ந சஸ்யானி ந கோரக்ஷ்யம் ந கிருஷிர்ன வணிபதா வைன்யாத் பிரபிருதி மைத்ரேய சர்வஸ்யைதஸ்ய சம்பவாஹ. இதற்கு முன்னாடி ஒரு நாளும் சஸ்யங்கள் வந்திருக்கல, அதாவது பயிர்கள் எல்லாம். ந கோரக்ஷ்யம் அல்லது இந்த மாடு கீடு அவைகளை எல்லாம் ரட்சணம் பண்ணுறதுங்கிறது இல்லாமல் இருந்தது இவன் வரத்துக்கு முன்னாடி. ந கிருஷிஹி உழவு இல்லாமல் இருந்தது. ந வணிபதா வணிகர்களுக்குன்றதான இடங்களெல்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ எல்லாவற்றையும் அவன் சரியா பண்ணானாம். எல்லா பூமியையும் சமதளப்படுத்தி, மலைகளை அப்புறப்படுத்தி, காடுகளை தள்ளி, மக்கள் வாழக்கூடிய இடங்களை பண்ணி, இது கிராமம் இது நகரம்னு சொல்லி அதுல இந்த இடத்துல பயிர் விளைய வைக்கணும், இந்த இடத்துல மாடுகள் எல்லாம் கட்டி போட்டு அவைகளை ஓட்டி விடணும், இந்த இடத்துல தானியாதிகளை எல்லாம் கர்ஷணம் பண்ணி விவசாயம் பண்ணணும், இந்த இடத்துல அவைகளை எல்லாம் கொண்டு வந்து விற்பனை பண்ணணுங்கிற மாதிரி எல்லாம் பண்ணானா. அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இல்லை, இவன் காலத்துல தான் அப்படி வந்தது. எத்திர எத்திர சமம் துவஸ்யா பூமேராசி த்விஜோத்தமா தத்ர தத்ர பிரஜா சர்வா நிவாசம் சமரோச்சயன். எந்த இடத்துலலாம் சமமாக இவன் பூமியை ஆக்கினானோ அந்த இடத்துல எல்லாம் மக்கள் வசிப்பதற்கு விரும்பினார்கள். அந்த இடத்துலலாம் சமரோச்சயன்னு நிவாசம் வசிப்பதற்கு விரும்பினார்கள். ஏன்னார் ஆஹாரா பலமூலானி பிரஜாநாம பவத்ததா. சாப்பாடு கிடைச்சது, பழங்கள் கிடைத்தன, நிறைய கிழங்கு முதலிய தானியங்கள் எல்லாம் கிடைத்தன. கிருச்ரேன மாதா சோபி பிரணஷ்டா பிரணஷ்டா ஸ்வோஷதீஷு வை சகல்பயித்வா வத்சம் து. இப்படி பூமியை எல்லாத்தையும் சமன்படுத்தி அதை அங்கங்க வைக்கணுங்கிறத அவன் பண்ண உடனே பூமியை சொன்னாலோ இல்லையோ, அவ வந்து நீ ஏதாவது ஒரு ஒரு இதை பேர் என்ன கன்றுக்குட்டியை ஏற்பாடு பண்ணு, அதை பார்த்த உடனே எனக்கு க்ஷீரம் பிறக்கும், அதன் மூலமாக நான் எல்லா இடத்துலையும் இந்த சகல பூமியிலேயும் அதை பண்ணுறேன், நீங்கள் அதுக்கு மேலே அதை எடுத்துக்கலான்னு சொன்னால் உடனே இவன் மனுவை அன்னைக்கு இருந்திருக்கக்கூடிய மனுவை கூப்பிட்டானா. அவர் சுவாயம்புவ மனுதானா. அப்போ மனும் சுவாயம்புவம் பிரபும் சகல்பயித்வா வத்சம் து மனும் சுவாயம்புவம் மனும் பிரபும். சுவாயம்புவ மனுவை ஒரு கன்றுக்குட்டியாக ஆக்கி ஸ்வபானௌ பிருத்திவீநாதோ துதோஹ பிருத்திவீம் பிருத்துஹு. சுவாயம்புவ மனுவை கன்றுக்குட்டியாக ஆக்கி பூமியாகிறதான மாடு அப்போ உடனே அது பால் சொரிய ஆரம்பித்தது. அதை தானே தன் கையாலேயே கறந்தான். அப்போ நிறைய உத்கிருஷ்டமான வஸ்துக்கள் எல்லாம் வந்தது. தஸ்ய ஜாத்தானி சர்வாணி பிரஜானாம் ஹித காமியா. அப்போ மக்களினுடைய நன்மைக்காக எல்லா வஸ்துக்களும் வந்தது. இவ்வளோ நாளாக பூமியில விளையாம இருந்ததெல்லாம் விளைய ஆரம்பிச்சதுன்னு அர்த்தம். அதை ஒரு உருவகப்படுத்தி பூமி ஆகிறதான மாடு இடமிருந்து வந்ததுன்னு சொல்றாள். தேனான்னேன பிரஜாஸ்தாத வர்த்தந்தேத்யாபி நித்யசா. அன்னைக்கு அவன் பண்ணி வைத்ததான ஏற்பாடு அன்னைக்கு அந்த பூமியை மாடாக ஆக்கி இருக்க ஆனதான பூமியை சுவாயம்புவ மனுவாகிறதான ஒரு கண்ணுக்குட்டியை வைத்துக்கொண்டு பிருது மகாராஜா கறந்தான். அந்த பால் பூமியில விழுந்தது. அதனால பூமி இன்னி வரைக்கும் நிறைய தன தானிய சமிருத்திகள்லாம் கொண்டு இருக்கு. அதனால இன்னி வரைக்கும் அன்னங்கள் அதுக்கிட்டேருந்து பூமி கிட்டேருந்து வருது. அதை கொண்டு மக்கள் எல்லாம் வசிக்கிறார்கள், சாப்பிட்டு வாழ்கிறார்கள். பிராணப்பிரதாத்தா ச பிருது யஸ்மாத் பூமேரபூத் பிதா ததஸ்து பிருத்திவி சம்ஞாம் அவாபாகிலதாரிணி. அப்போ ஒரு பூமியை தன்னுடைய வசத்தினால, தன்னுடைய தபஸுனால, தன்னுடைய ஆக்ஞையினால அத்தனையையும் கொடுக்குற மாதிரி அவனுடைய வசத்துல வைத்து, அவனுடைய வார்த்தையில வைத்து, அவன் சொல்றதை கேட்கிற மாதிரி வைத்து பண்ணாங்கிறதுனால எல்லா வஸ்துக்களையும் தாங்கக்கூடியவளான பூமி அகில தாரிணி, அனைத்தையும் தாங்கக்கூடியவளால் இன்னிலிருந்து பிருத்திவி. ஏன்னா பிருத்திவியினுடைய பிருத்தோர் அபத்யா அப்படிங்கிறது பிருத்திவியினிடமிருந்து தோன்றியவள் அப்படிங்கிறதுனால பிருத்திவின்னு பெயர் பெற்றாள். பிருத்துவிடமிருந்து வந்த காரணத்தினால், பிருத்துவினுடைய வார்த்தையை அப்பா சொல்ல கேட்கக்கூடிய பொண்ணு மாதிரி இருக்காங்கிறதுனாலே பிருத்திவின்னு பெயர் பெற்றாள். துஸ்வப்னோபசமம் நிருணாம் ஸ்ருண்வதாமே ததுத்தமம். இதை யாரெல்லாம் கேட்கிறாளோ அவளுக்கு துஸ்வப்னத்தினாலே ஏற்பட்டதான கெடுதல்கள் எல்லாம் போகிவிடும். பிருத்தோர் ஜன்ம பிரபாவச்ச கரோதி சததம் சுபம். இவனுடையதான ஜன்மமும் இவனுடைய பிரபாவமும் அதை சொல்றவாளுக்கும் கேட்கிறவாளுக்கும் எப்பொழுதும் சுபத்தையே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு இதுக்கு ஒரு பலப்பிரதத்தையும் சொல்லி காண்பித்தார். அற்புதமானதான சரித்திரம். பிருத்து மகாராஜா பூமிக்கு பிருத்திவிங்கிற தன்மையை ஏற்படுத்தி கொடுத்தவன். அந்த சரித்திரத்தை சொல்றவா கேட்கிறவாளுக்கும் நல்ல பலன்கள் பாப்பங்கள் கழியறதுங்கிறத சொன்ன.